ஒரு மனிதர் 20 வருடம் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அதே ஜெபம், அதே வார்த்தைகள், கர்த்தாவே எனக்கு வழிகாட்டும் என்பதாக மட்டுமே இருந்தது. ஒரு நாள் தேவன் கூறினார், நான் பல வருடங்களாக உனக்கு பதில் சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறேன். ஆனால் நீ ஒருபோதும் அமைதியாக இருந்ததே இல்லை. அவன் அதிர்ச்சியானான். தேவனே, நான் உங்க குரலை ஒருபோதும் கேட்கவில்லையே. தேவன் சொன்னார், ஏனென்றால் நீ ஒருபோதும் பேசுவதை நிறுத்தவில்லை. கேட்கும் நேரம் உனக்கு நான் பதில் சொல்லும் நேரமும் நீ கொடுத்ததே இல்லை என்று கூறினார். ஏன் அப்படி கூறினார் பார்க்கலாம். ஒன்று, ஜெபம் என்பது நாம் கேட்பது மட்டுமல்ல, நாம் தேவனிடம் பேசுகிறோம். அவருடன் உரையாட நினைப்பதில்லை. அவருடன் நாம் ஒரு உறவில் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நம் நண்பர்களுடன் பேசுகிறோம். அவர்களும் நம்மிடம் பேசினால் மட்டுமே அது உரையாடல். அதுபோல நாமும் நம் ஆண்டவர் தரும் பதிலை கேட்க ஆவலாய் இருக்க வேண்டும். அது வசனமாக இருக்கலாம், கனவாக இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நம் ஜெபம் ஆசைகள், தேவைகள், நம் கவலைகள் சொல்லிவிட்டு ஆமேன் என்று சொல்லி ஜெபத்தை முடித்து விடுகிறோம். இது வெறும் உரை. இது அவருடன் இருக்கும் உறவு கிடையாது. அவர் உங்களிடம் ஒரு உறவு தேடுகிறார். 2, நம்மளிடம் பேச நினைக்கும் தேவன். பைபிள் இப்படி சொல்கிறது, ஆதியாகமம் 18. தேவன் சோதோமை அழிக்க வரும்போது ஆபிரகாம் தேவனிடம் 50 மற்றும் 45 மற்றும் 40 மற்றும் 30 நீதிமான்கள் பற்றி அவர் கேட்கிறார். தேவன் பதில் சொல்கிறார். அதுபோல நாம் ஜெபிக்கும் போது தேவன் நிச்சயம் பதில் தருவார். அதுதான் அவருடன் நம் உரையாடல். 3, துன்பத்தின் நேரம் பேசும் தேவன். நியாயாதிபதிகள் அதிகாரம் 6. கிதியோன் கேட்கும் கேள்விகளுக்கு இயேசு பதில் சொல்கிறார். என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை ஏதினாலே ரட்சிப்பேன்? இதோ, மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது. என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். அப்பொழுது அவன், உம்முடைய கண்களில் இப்பொழுதும் எனக்கு தயை கிடைத்ததானால் என்னோடே பேசுகிறவர் தேவரீர்தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும். நான் உம்மிடத்திற்கு என் காணிக்கையை கொண்டு வந்து உமக்கு முன்பாக வைக்கும் அளவும் இவ்விடம் விட்டு போகாதிருப்பீராக என்றான். அதற்கு அவர், நீ திரும்பி வரும் மட்டும் நான் இருப்பேன் என்றார். அவர் நம்மிடம் ஒரு உறவு தேடுகிறார். 1 சாமுவேல் 1. அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. அவள் ஆழமாக ஜெபித்தாள். ஆனால் ஒரு விஷயம், ஜெபத்துக்குப் பிறகு அவள் முகம் இனி துயரமில்லாமல் இருந்தது. ஏன்? அவள் இருதயத்தில் தேவனின் பதிலை உணர்ந்தாள். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார் என்று வசனம் சொல்கிறது. 4. கேட்பதற்கான மனம். யோவான் 10:27. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது.
என் ஆடுகள் என் குரலை கேட்கின்றன. பிரச்சனைகளை நாம் சொல்லுகிறோம். நம்மிடம் தேவன் பேசுறாரா? இல்ல நாம் கேட்கிறோமா? யோசிச்சு பாருங்கள். 5. எப்படி தேவனுடன் பேசுவது? ஜெபத்துக்கு பிறகு 1 அல்லது 2 நிமிடம் அமைதியாக இருந்து பாருங்கள். மனதில் வேறு எந்த நினைவும் இல்லாமல் அந்த ஒரு நிமிடம் மட்டும் கர்த்தாவே, என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று கேளுங்கள். அதன் பின்பு வேதாகமம் படிக்கும்போது ஒரு வசனம் திடீரென உங்களுக்காக திறக்கப்படும். மனசுக்குள் திடீர் அமைதி கிடைக்கும். நம்முடைய முடிவில் தெளிவு கிடைக்கும். அதுதான் அவரின் குரல். 6. அழைப்பு. வெளிப்படுத்தல் 3:20. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். அடுத்த முறை ஜெபிக்கும் போது நாம் பேச மட்டும் செய்யாமல் அவரின் பதிலுக்காக கொஞ்ச நேரம் அமைதியாயிருங்கள். ஏனென்றால் தேவன் பல நாட்களாக உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறார். கொஞ்ச நேரமாவது முறையிடுவதை நிறுத்தி அமைதியாயிருங்கள். அவர் உங்களிடம் பேச காத்திருக்கிறார். அவரின் சத்தத்தை கேட்க ஆவலாயிருந்து ஜெபிப்போம். அவருடனே போஜனம் பண்ணுவோம். ஜெபம் என்பது வெறும் கடமையாக அல்லாமல் அவருடன் உறவாயிருந்து ஜெபிப்போம். உலகத்தை ஜெயிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.